வாணியம்பாடி அருகே ஒன்றிய கவுன்சிலர் அமைக்கும் தார் பிளான்ட்டுக்கு எதிர்ப்பு தெரிவித்து தேசிய கொடியை கையில் ஏந்தி ஊர்வலமாக வந்து உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்ட கிராம மக்கள் போலீசார் தடுத்து நிறுத்தியதால் பரபரப்பு ஏற்பட்டது. திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி அடுத்த நாட்றம்பள்ளி ஒன்றியத்திற்குட்பட்ட சின்னமோட்டூர், கத்திரிக்காயன் மற்றும் சுமகரியான் வட்டம் பகுதியில் சுமார் 300க்கும் மேற்பட்ட வீடுகள் உள்ளன. விவசாய நிலங்களில் வீடுகள் கட்டிக்கொண்டும் விவசாயம் செய்தும் ஆடு மாடுகளை வளர்த்தும் வரும் பொருளாதாரத்தை வைத்து தங்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தி வருகின்றனர். இந்த நிலையில் விவசாய நிலங்களை ஒட்டி அப்பகுதியில் சுமார் 30 ஏக்கர் பரப்பளவில் அரசு புறம்போக்கு நிலம் உள்ளது. அங்கு குட்டைகளும் உள்ளதால் ஆடு மாடுகள் மேய்ச்சலுக்கு விடும்போது அங்குள்ள குட்டையில் தண்ணீர் அருந்தி வருகின்றன. மேலும் விவசாயத்திற்கும் தண்ணீர் பயன்படுத்தப்படுகின்றனர்.
இல்லை, சாக்லேட் தருது, ஸ்வீட் தருது, மக்கள் தருது, பந்தல் போட்டிருக்கோம் சார். வெயில் இல்லை, நாங்கள் எதுவும்
அது தெரியுதுண்ணே, பந்தல் போடக்கூடாது. இன்னைக்கு குடியரசு தினம், 5 பேருக்கு மேல உங்களுக்கு தெரியாத சட்டம் இல்லை.
ஸ்டாண்டிங் ஆர்டரே போட்டிருக்காங்க 70th வரைக்கும்.
ஜென்ரலா இதுதான் உங்களுக்கு தெரியாது என்ன. அதனால ஒரு 10 நிமிஷம் உங்களுக்கு
27th 27th வரைக்கும். நல்லது நல்லது.
எல்லாரும்
ஏன் கூடனா மானத்தை காக்கக்கூடிய நீ புடவை கட்டுற மாதிரி அந்த கொடி, தேசிய கொடி வந்து மானத்தை காக்கக்கூடியது. அந்த மானத்தை காக்கக்கூடிய கொடியை என் கூட பிறந்த என் தொப்புள் கொடி உறவான என் உறவுகள் வந்து அந்த கொடியை ஏற்றி இன்னைக்கு சுற்றுப்பட்டிருக்கக்கூடிய மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துறதுக்காக வந்திருக்கோம். நீங்க எந்த சுற்றுப்பட்டிருக்கக்கூடிய எந்த கிராமத்துக்கு கூப்பிட்டாலையும் உங்க கூட வரேன். அங்கே திண்ணையில உட்காருவோம், மக்களோட மக்களாக பேசுவோம். இதோட விஷயம் என்ன, இந்த பிரச்சனை என்ன, இதுக்கான எப்படிலாம் பண்ணலாம் அப்படின்றதுக்காக பேசுறதுக்கு வந்திருக்கோம். இன்னைக்கு யார் கூப்பிட்டாலும் நான் வர தயாருமா. அதே நேரத்தில் காவல்துறைக்கும் எங்களை பண்பான வச்சு நாங்கள் வந்து இந்த அரசுக்கு அரசு எதிர்பட்டிருக்கக்கூடிய கிராமத்தில், அதாவது சின்ன மோட்டூர், ஊத்தாண்ட குப்பம், அப்புறமாடு நம்ம கலந்துரா, சுற்றுப்பட்டிருக்கக்கூடிய ஒரு 10 வில்லேஜ் இந்த கம்பெனி ஆரம்பித்தா இந்த கம்பெனியால் வரும் புகை வந்துச்சுன்னா வீசிங் வரும், டிபி அட்டாக் ஆகும், கேன்சர் வரும், இந்த மாதிரி பல நோய் வரும்ன்றதுனால இந்த மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுது. அப்பாவி இந்த கிராம மக்களுக்கு தெரியாததுனால அரசியல்வாதிகள் சிலருக்கு வந்து தனப்பட்டு தான் பொழைக்கிறன்றதுக்காக மற்ற கிராமம் பண்றாங்க. இப்போ இந்த கம்பெனி கொண்டு வரக்கூடிய, இந்த எடுத்துட்டு வரக்கூடியவர் அவர் வந்து பக்கத்து ஊர்ல ஒரு பெரிய ஒரு கம்பெனி வச்சிருக்காரு. அதாவது நம்ம இந்த கல் இருக்குது, ஆலப்பி கல், அந்த கல் அழைக்கிறக்கூடிய.
இந்த நிலையில் அதே பகுதியில் தனியார் பள்ளி, விவசாய நிலங்கள் மற்றும் நீர்நிலைகளை ஒட்டி நாற்றம்பள்ளி திமுக ஒன்றிய கவுன்சிலர் செந்தில்குமார் என்பவர் தார் பிளான்ட் அமைப்பதற்காக கனரக வாகனங்கள் மூலம் மிஷின்களை கொண்டு வந்து தார் பிளான்ட் அமைப்பதற்கான பணிகளை மேற்கொண்டு வருகின்றார். இதனை அறிந்த அப்பகுதி மக்கள் விவசாயத்திற்கும் பொதுமக்களுக்கும் பாதிப்பு ஏற்படும் வகையில் அமைக்கப்படும் தார் பிளான்ட்டுக்கு எதிர்ப்பு தெரிவித்து கடந்த 13ஆம் தேதி வாணியம்பாடி மாவட்ட சுற்றுச்சூழல் மற்றும் மாசு கட்டுப்பாட்டு வாரிய அலுவலகத்தில் அதிகாரிகளிடம் புகார் மனு ஒன்றை அளித்தனர். இதேபோல் மாவட்ட ஆட்சியர், வட்டாட்சியர், மின் பொறியாளர் அலுவலகம் என துறை சார்ந்த அதிகாரிகளுக்கும் கிராம மக்கள் தங்களின் கோரிக்கை மனுவை அளித்தனர். இந்த நிலையில் தார் பிளான்ட் அமைப்பதை முழுமையாக தடுத்து நிறுத்த அரசு அதிகாரிகள் தங்களின் கோரிக்கையை நிறைவேற்றும் வகையில் போராட்டம் தொடரும் என அறிவிக்கப்பட்டு நிலையில் இன்று குடியரசு தினத்தில் கிராம மக்கள் 100க்கும் மேற்பட்டோர் அரசு அதிகாரிகளுக்கு வலியுறுத்தும் வகையில் தேசிய கொடியை கையில் ஏந்தி ஊர்வலமாக வந்து உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
இல்ல இல்லம்மா, இல்ல இல்ல
விவோ இருக்காரு, விவோட்ட எதா இருந்தாலும் சொல்லுங்க. ஏப்பா, நான் டிஎஸ்பி பொல்யூஷன் கண்ட்ரோல்ல அனுமதி வாங்கணும்.
தங்கம் ஊர் நாட்டாம நம்ம ஊர் விஓ வந்திருக்காரு, அவருக்கு ஒரு மரியாதை பண்ணுங்க.
பொல்யூஷன்ல ஏப்பா பொல்யூஷன்ல பொல்யூஷன்ல ஐயோ
அதுல எந்த மாதிரி உங்க பேனா அது கண்ணன் பேர் வச்சிருக்கீங்க, அந்த மாதிரி இல்ல. ஒண்ணும் இல்லை சார். இப்போ நாங்க இது முடிச்சிட்டோம் சார். டிஎஸ்பி சார் வந்து ஹைலி புத்திசாலித்தனமா வாங்க பேசுறேன்னு சொல்லி கூட்டத்தையே கழிச்சிட்டாரு. அவரை வந்து நான் ஒண்ணுமே நாங்க போய் உட்காந்து கோயில்ல உட்காந்து மரத்தடியில உட்காந்து அங்க இருக்க நாலு மக்களை சந்திச்சு இந்த மாதிரி நம்ம ஊருக்கு வந்தா அந்த மாதிரி வந்தா ஃபேக்டரி வந்தா இவ்வளவு பிரச்சனை இருக்கு, இதெல்லாம் இருக்குன்னு.
ஆனா நாளைக்கு வச்சுக்கிடுவோமேனு. இன்னைக்கு கொஞ்சம் எல்லாம் பிஸியா இருக்காங்களா போலீஸ், நாளைக்கு வாங்க.
நாங்க சார், நாங்க ஒரு நாள் தான் எனக்கு leave, one day court working days.
நாளைக்கு அடுத்த வாரம் வச்சுக்கிடுவோம். இல்ல இல்ல அடுத்த ஞாயிற்றுக்கிழமை வச்சுக்கிடுவோம்.
நாங்கள் டெய்லி கோர்ட்டும் போகக்கூடியவங்க.
இல்ல இல்ல இன்னைக்கு மக்கள் எல்லாம் பிஸியா இருக்காங்க, நாளைக்கு வச்சுக்கிடுவோம்.
மக்கள் எங்க கூட மக்கள் அங்க காத்துட்டு இருக்காங்க சார். இல்ல உண்மையில மக்கள் காத்துற கோயிலாண்ட உட்காந்துருக்காங்க. அந்தந்த ஊர்ல பாத்தியப்பட்ட கோயிலாண்ட உட்காந்துருக்காங்க. 2 நிமிஷம் பேசிட்டு போறோம் நாங்க. எங்களோட கோஷம் கீஷம் எந்த ஒரு இது அரசு எழுத்தோ மாவட்ட நிர்வாகத்தோ பேர் என்னன்னு கேட்டீங்கன்னா மண் சார்ந்த பிரச்சனை. இது வந்தா இந்த மாதிரி இருக்கும் தான், வேற ஒண்ணுமே கிடையாது. இல்ல பொல்யூஷன்ல கூட டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் பர்மிஷன் தரலன்ட்டாரு, இல்ல அவங்களும் கலெக்டரும் பர்மிஷன் தரல, இபியும் தரலன்னு சொல்லிட்டாங்க. இபி தரலன்னு சொல்லிட்டாங்க.
நீங்க அந்த டைம் பாத்துக்கிட்டு
இல்ல இப்போ இந்த பிரிட்ஜ் அப்ளிகேஷன்லாம் கொண்டு வந்திருக்கோம் சார். எல்லாம் ரெடி பண்ணி கொண்டு வந்திருக்கோம். இப்போ எல்லாத்தையும் கையெழுத்து வாங்க போறோம். வாங்கிட்டு மண்டே ஃபைல் பண்றோம் சார். நாங்கள் யாரும் ஒரு தொந்தரவே கொடுக்கல சார். வந்தோடனே எஸ்ஐ சார் சொன்னாரு, இந்த பேனர் பிரிச்சிருக்காங்க, ஏதோ பிரச்சனை டிஎஸ்பி சார் போயிருக்காரு சார், கொஞ்சம் இதெல்லாம் எடுத்துருங்க சார். நாங்கள் முறையாக அனுமதி கொடுத்துருக்கோம் மாவட்ட நிர்வாகத்துக்கு. மாவட்ட நிர்வாகம் அதை வந்து என்ன பண்ணிருக்காங்க எங்களுக்கு தெரியல சார். நாங்கள் ப்ராப்பராக எல்லார்ட்டையும் கொடுத்துருக்கோம். அனுமதி வாங்காம நாங்கள் யாரும்
இதனை அறிந்த வாணியம்பாடி டிஎஸ்பி விஜயகுமார் தலைமையிலான அம்பலூர் போலீசார் உண்ணாவிரத போராட்டத்திற்கு அனுமதி இல்லை என கூறி தடுத்து நிறுத்தியதால் அங்கு சில மணி நேரம் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது.
பேச இங்கேருந்து மூர்த்தி அனுப்பு.
முதல் முதல் பார்க்குற ஒரு எங்க எங்க புலவா இருக்கீங்க வந்து ஒன்றும் இல்லை தங்கம்.
ஏப்பா இப்படி வாங்கப்பா, ரோடை விட்டு தூரப்பா, எதுக்கு இங்க ரோட்ல நிக்கிறீங்க?
இதனைத் தொடர்ந்து சின்னமோட்டூர், சின்னக்கல்லுப்பள்ளி, கலந்தரா, கூத்தாண்டகுப்பம் ஆகிய பகுதி மக்களை சந்தித்து தார் பிளான்ட் அமைப்பதனால் விவசாயிகள், பொதுமக்களுக்கு ஏற்படும் பிரச்னைகள் குறித்து பேசி வரும் காலங்களில் 4 கிராம மக்களை திரட்டி பெரிய அளவில் போராட்டத்தில் ஈடுபடுவதாக எச்சரிக்கை விடுத்துள்ளனர்.
போறத கூட ஒரு வீட்டுக்குள்ள போறது அகைன்ஸ்ட் ஆஃப் லா. நீங்க படிச்ச பிள்ளைங்க, நிறைய விஷயம் தெரிஞ்ச சின்ன பிள்ளை, கொஞ்சம் அது இமிடியட்லி பண்ணலாம். போலீஸ்லேயும் கம்ப்ளைண்ட் இருக்கு. நீங்க ஒரு ரெக்வஸ்ட் போலீஸை கூப்பிட்டு போயிட்டு இமிடியட்லி ரிமூவ் பண்ணலாம்ல. ஒருத்தர் பாதிக்கிறாங்கல்ல, யார் is not law and order issue கிடையாது. It's family dispute and அவங்க தான் இப்போ என்னன்னா, நீங்க இதெல்லாம் போலீஸ் தலையிடலாம், யாருக்குமே எந்த பிரச்சனையும் கிடையாது. முழுக்க முழுக்க அவர் இருக்காரு, கிளர்க் இருக்காரு, அவர் ஆஃபீஸ் எங்க இருக்குன்னு எனக்கு தெரியாது. இருந்தாலும் அவர் கிராம சபா முடிஞ்சிச்சுன்னா நடந்துட்டு இருக்குங்களா? இப்போ நாங்க போனா கிராம சபா முற்றுகைறான்ருவாங்க. நாம அதுக்காக அந்த அம்மாட்ட எக்ஸ்பிளைன் பண்ணோம்னா நான் கேட்கிறேன், நேஷனல் கொண்டு போறேன், சர்வீஸ் பண்றேன், போலீஸ் தகராறு பண்றாருமா?
அப்படியே ஒரு கிராம சபா மீட்டிங் தகராறு இல்லை, வேணான்னு சொல்றேன்.
இல்ல இல்ல, தகராறு பண்றதே சொல்லுவோம்.
நான் தகராறு பண்ணனா?
அவரெல்லாம் நேஷனல் பிளாக் கையில பிடிக்கூடாது, போகக்கூடாது, அப்செக்ஷன் பண்றாருமா, ஒரு தேசத்தோட கொடியை பிடிக்கூடாதுன்றாருமா அப்படின்னு சொல்லி சொல்றாருன்னு சொல்லி
தாராளமா சொல்லுங்க. நீங்க சொல்றதுன்னா சொல்லுங்க, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நான் இல்லைன்னு சொல்ல. இல்ல இல்ல, உங்களுக்கு ரெகனைஸ் தானே.
எப்ப இப்படி வாங்கப்பா, ஓரம் வாங்க.